வணக்கம். நான் இன்றைக்கி என்னோடய கிராமத்து வீட்டில் இருக்கேன். கிராமனாலே உங்களுக்கு தெரியும், நிறையா மரம், செடி, கொடி, பூக்கள் எல்லாமே இருக்கும். வாங்க எங்களோட கிராமத்து வீட்டு தோட்டத்தில் என்னென்ன செடி மரம் இருக்குன்னு பார்க்கலாம். இதை வந்து கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் தேன் வாழைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் கிராமத்துலேயும் சரி, இங்கே இருக்கிற செடி மரத்துக்கு பார்த்திங்கன்னா மருந்து எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. எல்லாமே ஆர்கானிக். ஆர்கானிக்னால் மாட்டோட சாணம், அப்புறம் ஆட்டோட புழுக்கள் அதுதான் உரமாக யூஸ் பண்ணின்னு இருக்காங்க. இதுதான் சீத்தாப்பழம். இந்த மரத்தில் இருக்கிற பழத்தை நாங்கள் சாப்பிட்டதை விட அணில் குருவி சாப்பிட்டது தான் அதிகம். ஸோ அணில் குருவி சாப்பிட்டதுக்கு போக மீதம் என்ன இருக்கோ அதுதான் இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கோம். அதுதான் கண்டினியூ ஆகுது. எங்கள் வீட்டில் 2 மாமரம் இருக்குது. ஸோ அதில் இது ஒன்று. இது பார்த்திங்கன்னா குண்டாக நல்லா பெருசாக இருக்கும். ஒரு மாங்காவே பார்த்திங்கன்னா 1 கிலோ கிட்ட வரும். அப்புறம் இன்னொரு மாங்காய் இது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இது கொஞ்சம் நார்மல் சைஸாக தான் இருக்கும். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செங்காவாக சாப்பிட்டாலுமே சரி, நம்ம பழுக்க வச்சு பழமாக சாப்பிட்டாலுமே சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தை எடுத்து போய் என்னோடய ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் கொடுத்தேன். ஸோ இது வரைக்குமே பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு போனாலே மாம்பழ சீசனில் மறந்துடாமல் ஊர்லேருந்து வரும்போது இந்த மாம்பழம் கொண்டு வரப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இன்னமும் பார்த்திங்கன்னா எடுத்து போய் என்னோடய ஆஃபீஸ் மேட் எல்லாருமே கொடுத்துன்னு தான் இருக்கேன். இது நீங்கள் பார்க்குறது பனம்பழம். நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட முடியல. ஏன்னா நான் வேலைக்காக சென்னை வந்ததால் இப்போ பனம்பழம் சாப்பிட முடியல. இவங்க தான் என்னோடய அம்மா. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் இந்த தோட்டத்தை எல்லாமே இப்போதைக்கு கவனிச்சுன்னு இருக்காங்க. இவங்க கவனிச்சுக்கிறதுனால தான் இந்த பழத்தை எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் நானும் சாப்பிட்றேன், இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இதுதான் நார்த்தங்கான்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த நார்த்தங்காவை பார்த்திங்கன்னா ஊறுகாய் போடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா இதை பழமாக பழுக்க வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். பட் பழமாக சாப்பிடும்போது லைட்டாக புளிப்பாக இருக்கும். ஆனால் அந்த புளிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் எப்போ வந்தாலும் இது காயாக இருந்தால் செங்காவாக இருந்தாலும் சரி, நான் பறிச்சு எடுத்து போய் பழுக்க வச்சு சாப்பிடுவேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எலுமிச்சை மரம். கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இது ஒரு 3வது எலுமிச்சை மரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்று வீட்டு பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அதை பார்த்திங்கன்னா நிறைய காய் காய்க்கும். ஓகேங்களா. ஆனால் அது அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா இது என்ன சொல்கிறது, இதுவும் நிறைய காயை தான் காய்க்கும். பட் ஆனால் இது எலுமிச்சை மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா செம பெருசாக இருக்கும். இந்த எலுமிச்சை மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் விற்கிறதா அதிகமாக விற்கிறது கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி கொடுத்தா அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க வந்து 1 2 வேணும்னு எடுத்துக்குவாங்க. ஏன் நாங்கள் விற்கிறது கிடையாதுன்னா, விற்கலான்னு எடுத்து போய் கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு பழம் 50 காசு 1 ரூபா தான் எடுக்கிறாங்க. ஸோ அது விற்கிறதுல எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நான் எப்போ ஊருக்கு வந்தாலுமே சரி, நான் எடுத்து போய் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்புறம் ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாருக்குமே கொடுத்துருவேன். வாங்க, 1 2 3 எலுமிச்சை மரம் கீழே இருக்குது. நான் அவங்க அதை காமிக்கிறேன் எப்படி பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ இதான் பலாப்பழம். ஸோ இந்த வருஷம் தான் பலாப்பழம் காய்ச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வருஷம் எல்லாமே என்ன ஆகுனா பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் பார்த்திங்கன்னா பெருசாகாது. எல்லாமே அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கருகி போய் கொட்டிக்கும். ஸோ அதை பார்த்து பார்த்து நிறைய ஃபெயில் பண்ணது தான் நான் அதிகம். ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா காய்ச்சிருக்கு. ஆஹா, நாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி வந்து அணில் சாப்பிட்ருக்கு. சரி வாங்க, எப்பயுமே அணில் கடிச்ச பழம் ருசியாக தான் இருக்குன்னுவாங்க, கட் பண்ணி சாப்பிட்லாம். இதுதான் சப்போட்டா மரம். எங்கள் அம்மா சப்போட்டாவை என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், கவர் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதில் காய்ச்ச ஒரு சப்போட்டா கூட இதை நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. என்ன ஆகுனா அணில் குருவி சாப்பிட்றது. ஸோ இதை கவர் போட்டு கவர் பண்ணி வச்சா குருவிக்கும் அணிலுக்கும் தெரியாதுன்னு எங்கள் அம்மா நினைக்கிறாங்க. காலம் தான் பதில் சொல்லணும். வாங்க போகலாம்.
இதுதான் பனம்பழம். நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன்ல. ஸோ இந்த பனம்பழம் நல்லா இல்லை. இனி வரும் வீடியோவில் வந்து ஒரு பனம்பழம் எப்படி பறித்து எப்படி சுட்டு எப்படி சாப்பிட்ணுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் இங்கே லாக்டவுனால் என் நேட்டிவில் இருக்கிறதுனால நான் இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ரொம்ப வருஷம் கழிச்சு பனம்பழமும் மறுபடியும் சாப்பிட போகிறேன்.